நடிகை கிரண் முதல் முதல்ல ஜெமினி அப்படின்ற படத்தின் மூலமா நமக்கு அறிமுகமானாங்க. அந்த படத்திலேயே கொஞ்சம் கவர்ச்சி அதிகம் தான். அதுக்கப்புறமா நம்ம அஜித் கூட வில்லன் அப்படின்ற ஒரு படம், இன்னும் நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. தமிழ் சினிமா காலம் போன போக்குல இவங்களை கதாநாயகி அப்படின்ற இடத்துல இருந்து கழட்டி விட்டு கவர்ச்சி நடிகை அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. வின்னர் படத்துல கூட முழுக்க முழுக்க இவங்க கவர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாலும் அதுக்கப்புறமா இவங்களுக்கு பட வாய்ப்பு எதுவுமே அமையவே இல்லை. சரி, வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க ஒரு ஆப் ஓபன் பண்ணாங்க. அதுல இவங்க ஒரு நாள் இவங்க கூட டேட்டிங் பண்றதுக்கு 1.5 லட்சம் ரூபாய், வீடியோ கால் பேச 15,000 ரூபாய், இவங்க கூட டின்னர் சாப்பிடணுமா அதுக்கு ஒரு ரேட்டு, இப்படி ஒவ்வொன்றுக்குமே ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ஆப்ல வந்துட்டு வெளியிட்டு இருந்தாங்க நடிகை கிரண். இதை ஷக்கீலா கூட நடந்த ஒரு இன்டர்வியூல ரொம்ப ஓப்பனாவே வந்துட்டு ஒத்துக்கிட்டாங்க. இப்போதைக்கு பட வாய்ப்பு இல்லை, அதனால வந்துட்டு நான் இதை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப கேஷுவலா வேற சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு 44 வயசு ஆகுதுல, இவங்க தன்னுடைய ஆபாசமான வீடியோ ஒண்ணு சமூக வலைத்தளத்துல பகிர்ந்திருக்காங்க. அந்த வீடியோ ரொம்ப வைரலா பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இன்ன வரைக்குமே வந்துட்டு தமிழ் சினிமாவில் ஆபாசமான காட்சிகள் இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதில் நடிக்க தயார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா வனிதாவுடைய மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்துல ஒரு கவர்ச்சியான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாங்க நம்மளுடைய கிரண் அவர்கள். காலம் போன போக்குல இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமாக தற்போது வந்துட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் வனிதாவுடைய படத்தில் நடித்த ஒரே காரணத்துக்காக இவங்களுக்கு மறுபடியும் வந்துட்டு தமிழ் சினிமாவில் நிறைய பட வாய்ப்புகள் வரதான் போகுது. அதுவும் கவர்ச்சியான கதாபாத்திரம் தான் வரப்போகுதுன்ற டவுட்டே கிடையாது. இந்த வீடியோவை பார்த்து பல பேர் வந்துட்டு தவறாக கமெண்ட் பண்ணியிருந்தாலுமே சில பேர் வந்துட்டு இப்படிப்பட்ட வீடியோக்கெல்லாம் வெளியிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.